ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
தெரியுமா? உலகில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக ஒரு நபர் 9 முதல் 12 கிராம் உப்பு உட்கொள்கிறார். இது உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கும் அளவை விட 2 மடங்கு அதிகம்.
அடடா, அது மிகவும் அதிர்ச்சியளிக்கும் புள்ளி விவரம். நம் அன்றாட உணவில் இவ்வளவு அதிக உப்பா?
ஆமாம், இது மிகவும் கவலைக்குரிய விஷயம். அதிக உப்பு உட்கொள்வதால் ஏற்படும் முதல் பெரிய பிரச்சனை இரத்த அழுத்தம். மருத்துவ ஆய்வுகளின்படி உப்பின் அளவை 3 கிராம் குறைத்தாலே இரத்த அழுத்தம் 5 மிம்மி பாதரசம் வரை குறையும்.
உண்மையில் அதிக உப்பு எவ்வாறு இரத்த அழுத்தத்தை பாதிக்கிறது என்று விளக்க முடியுமா?
நிச்சயமாக. உப்பில் உள்ள சோடியம் இரத்த நாளங்களில் நீரை தக்க வைக்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் அதிகரித்து இதயம் அதிக வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. இது நீண்ட காலத்தில் இதய நோய்களுக்கு வழிவகுக்கிறது.
அப்படியா? சமீபத்திய ஆய்வுகளின்படி இதய நோயால் ஏற்படும் மரணங்களில் 30% அதிக உப்பு உட்கொள்வதால் ஏற்படுகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது.
மேலும் சிறுநீரக பிரச்சனைகளும் முக்கியமானவை. அதிக உப்பு சிறுநீரக கற்களை உருவாக்குகிறது. இந்தியாவில் மட்டும் ஆண்டுதோறும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, நீர்ச்சத்து இழப்பும் ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக கோடை காலத்தில் இது மிகவும் ஆபத்தானது.
சரியாகச் சொன்னீர்கள். எலும்பு ஆரோக்கியத்தையும் அதிக உப்பு பாதிக்கிறது. ஒவ்வொரு கிராம் சோடியம் அதிகரிப்பும் 40 மில்லி கிராம் கால்சியம் இழப்புக்கு வழிவகுக்கிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன.
இது மிகவும் பயமுறுத்தும் தகவல். குறிப்பாக பெண்களுக்கு எலும்புப்புரை நோய் ஏற்படும் அபாயம் அதிகம்.
ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இந்த பிரச்சனைகளை எளிதாக தவிர்க்க முடியும். உதாரணமாக, மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களை பயன்படுத்தி சுவையை அதிகரிக்கலாம்.
அதற்கு சில எடுத்துக்காட்டுகள் கூற முடியுமா?
நிச்சயமாக. கறிவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, மிளகு, கொத்தமல்லி போன்றவை சுவையை அதிகரிக்கும். மேலும் எலுமிச்சை சாறு சேர்ப்பதும் நல்லது. பாரம்பரிய தமிழ் உணவு முறையில் இவை அனைத்தும் இருந்தன.
மிகச்சரியான புள்ளி. நம் முன்னோர்கள் இயற்கையான சுவைக்கூட்டிகளை பயன்படுத்தினார்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பது. ஒரு பாக்கெட் உப்பு பொரிக்கும் உருளைக்கிழங்கில் கூட 250 மில்லி கிராம் சோடியம் இருக்கிறது.
அதனால்தான் புதிய காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
நம் நிகழ்ச்சியை முடிக்கும் முன் ஒரு முக்கியமான கணிப்பு. அடுத்த 10 ஆண்டுகளில் உப்பின் பயன்பாடு 30% குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் ஆரோக்கியம் குறித்து அதிக விழிப்புணர்வு பெற்று வருகிறார்கள்.
இது மிகவும் நம்பிக்கையளிக்கும் செய்தி. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உப்பின் அளவை
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.